கொடைக்கானல் வீடு காவேரி பேர்ல எழுதி வைக்கக்கூடாதுன்றதுக்காகவே பசுபதி வந்து அனுப்பின ஆளுங்களா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. ஒரு வழியா கங்காவை வந்து சமாதானப்படுத்தி எல்லாருமே அங்கிருந்து கொடைக்கானலுக்கு போறாங்க. இந்த வீட்டை காவேரி பேர்ல எழுதி வைக்கிறதுக்கு முன்னாடி அப்பா போட்டோக்கு முன்னாடி ஒரு கற்பூரம் ஏத்தி எல்லாருமே சாமி கும்பிட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொன்னதுனால எல்லாருமே வந்து சாமி கும்பிட்டுட்டு நின்னுட்டு இருக்காங்க. விஜய் வந்து சாரதா கிட்ட போயிட்டு, அத்தை டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக எடுத்து வச்சிட்டிங்கல்ல, நம்ம எல்லாரும் இப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்க்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எல்லாமே எடுத்து வச்சிட்டாங்க தம்பி, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பும் போது அந்த கொடைக்கானல் வீடு பக்கத்துலேயே வள்ளின்னு ஒருத்தவங்க இருக்கிறவங்க சாரதா கிட்ட போயிட்டு, என்ன சாரதா நீ எப்போ வந்த, இந்த வீடை விற்கிறத பற்றி நீ பேசிக்கிட்டு இருந்த, அதுக்கப்புறம் ஒரு நியூஸ்மே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லைங்க, நானே இந்த வீட்டை என் பொண்ணு காவேரியே வாங்குறேன்னு சொல்லி சொன்னாளா. ஓ அப்படியா சாரதா, நான் கூட இங்கே நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, இந்த வீடு எப்பதான் விற்க போறாங்க, நான் வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. அதுவும் இல்லாம ஒரு லேடி வந்து அடிக்கடி எப்ப இவங்கெல்லாம் வருவாங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. காவேரி இருந்துகிட்டு, அம்மா ஒரு லேடியா, எனக்கு ஒண்ணுமே புரியல, அவங்க யாரா இருக்கும், எதுக்காக நம்ம வீட்டுக்கு வந்து இவங்கெல்லாம் எப்ப வருவாங்கன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. விஜய் இருந்துகிட்டு, காவேரி அதுதான் நம்ம வீடு விற்கிறோம்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பேத்துக்கிட்ட சொல்லியிருந்தோம்ல, அதை பத்தி கேட்கறதுக்காக வந்திருப்பாங்க, வேறெல்லாம் ஒன்றும் இல்லை, சரி வாங்க நேரமாகுது, நம்ம இங்க இருந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் வேற போகணும்ல. சாரதா வந்து வள்ளி கிட்ட, ஏங்க என் பொண்ணே இந்த வீடு வாங்குறதுனால இதுக்கு மேல யாரு வந்து கேட்டாலும் இந்த வீடு சேல்ஸ் பண்ணியாச்சுன்னு சொல்லிடுங்க, நாங்க எல்லாருமே இப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் கிளம்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அங்க இருந்து கிளம்பும் போது திடீர்னு 3 பேர் வந்து வாசல் நிக்கிறத பார்த்துட்டு எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. அந்த லேடி வந்து யாருமே சொல்லாம வீட்டுக்குள்ள என்டர் ஆகிறத சாரதா வந்து நின்று பார்த்துட்டு, ஆமா நீங்க மட்டுக்கும் அந்த வீட்டுக்குள்ள வரீங்க, நீங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அந்த புதுசா வந்த லேடி வந்து கங்கா கிட்ட போயிட்டு, உன் பேரு கங்கா தானே, நீ தானே காவேரி, நான் சின்ன வயசுல உங்களை எல்லாம் பார்த்தது, அதுக்கப்புறம் இப்பதான் நான் உங்களை எல்லாம் பாக்குறேன், எவ்வளோ பெருசா வளர்ந்துருக்கீங்க, உங்களை எல்லாம் பார்க்க ஆளே அடையாளமே தெரியாம போயிடுச்சு, அதுவும் பாரு உங்களுக்கு எல்லாத்துக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு பாரு, இத்தனை வருஷமா உங்களை எல்லாம் பார்க்காம நான் இங்கேயே இருந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சாரதா இருந்துகிட்டு, ஏ நீ ஃபர்ஸ்ட் யாருன்னு சொல்லு. சாரதா நீ வந்து சந்தானத்துக்கு என்ன முறை வேணுமோ அதே முறை தான் நானுமே அப்படின்னு சொன்னதும் சாரதா அதை கேட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. சாரதா வந்து இங்க இருந்து கோவத்துல போயிட்டு, நான் வந்து சந்தானத்துக்கு பொண்டாட்டி, அதே மாதிரி நீயும் என்ன சந்தானத்துக்கு பொண்டாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு அந்த லேடி இருந்துகிட்டு, ஆமா நான் வந்து சந்தானத்துக்கு ரெண்டாவது பொண்டாட்டி. காவேரி வந்து கோவத்துல, இங்க பாருங்க எங்க அப்பா அந்த மாதிரிலாம் தப்பு பண்ணியிருக்க மாட்டாங்க, எங்க அப்பா எங்க கிட்ட எல்லாம் உண்மையாதான் பழகியிருக்காங்க. அந்த புதுசா வந்த லேடி வந்து அவங்க பிள்ளைங்களை பக்கத்துல கூப்பிட்டு, இங்க பாரு சந்தானத்துக்கு ஒரு பொண்ணு ஒண்ணு பையன் ஒண்ணு இருக்கு, இவங்க ரெண்டு பேரும் சந்தானத்தோட பிள்ளைங்க தான், அப்படி உங்களுக்கு டவுட்டா இருந்ததுன்னா டேய் அந்த போனை காமிடா, அதுல ப்ரூஃப் எல்லாம் இருக்கும்ல, அந்த போட்டோலாம் எடுத்து அவங்களே பார்க்கட்டும், அதுக்கப்புறம் என்னாவது அவங்க உண்மைங்கிறது தெரிஞ்சுக்கிட்டோம். விஜய் வந்து அந்த போனை வாங்கி பாக்குறாங்க. சந்தானம் கூட இவங்க எல்லாரும் சேர்ந்து இருந்து போட்டோ எடுத்ததை பார்த்துட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. காவேரி வந்து விஜய் கிட்ட போயிட்டு, ஏங்க ஒரு நிமிஷம் காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கும் போது காவேரியுமே அதை பார்த்துட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. சாரதா வந்து அவங்க தலையிலேயே அடிச்சுட்டு பயங்கரமா அழுகுறாங்க. என் புருஷன் இப்படி ஒரு தப்பெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீங்க எல்லாரும் பொய் சொல்லிட்டு இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கீங்க. நீங்க எல்லாம் யாருன்னு ஃபர்ஸ்ட் உண்மை சொல்லுங்க. அந்த புதுசா வந்த லேடி இருந்துகிட்டு, இங்க பாரு சாரதா, நீ கோவப்படுறதுல ஒண்ணுமே இல்லை, இதுதான் உண்மை. இது தவிர நாங்க எந்த ஒரு பொய்யும் உன்கிட்ட சொல்ல போறது இல்லை. இங்க பாரு, சின்ன வயசுல நாங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து சந்தோஷமா இருந்தோம். அதுக்கப்புறம் அவர் இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு எங்களுக்கு நியூஸ் வந்துச்சு. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. என் பிள்ளைங்களை ரெண்டு பேர்த்தையும் நான் தான் எப்படியோ வேலைக்கு போயிட்டு கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருந்தேன். தோ பாரு, இந்த பொண்ணு வந்து இன்ஜினியரிங் முடிச்சிருக்கு, என் பையன் வந்து வேலைக்கு போய்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாமே கேட்டுட்டு கங்கா வந்து பயங்கரமா கோவப்பட்டு, இங்க பாருங்க, எங்க அப்பா இந்த மாதிரி தப்புலாம் பண்ணியிருக்க மாட்டாங்க, நீங்க யாருன்னே தெரியல, ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து வெளியில போங்க. காவேரி வந்து விஜய் கிட்ட போயிட்டு பயங்கரமா அழுகுறாங்க. ஏங்க இது என்னங்க புது கதையா இருக்கு, எனக்கு ஒண்ணுமே புரியல. எங்க அப்பா இந்த மாதிரிலாம் தப்பு பண்ண மாட்டாருன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியுங்க. இது யாரோ பண்ண சதி தான், அது யாருங்கிறது நான் கூடிய சீக்கிரத்துல கண்டுபிடிக்கிறேன். நிவின் இருந்துகிட்டு சாரதா கிட்ட போயிட்டு, அத்தை இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்க்கு போகணும்ல, வாங்க எல்லாரும் போகலாம், இதெல்லாம் அப்புறம் வந்து பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த புதுசா வந்த லேடி இருந்துகிட்டு, எப்படிங்க எங்களை விட்டுட்டு இந்த வீடை வந்து நீங்க காவேரி பேருக்கு தான் எழுதி வைக்க முடியும், இந்த வீட்டுல எங்களுக்கும் ஒரு பங்கு இருக்குன்னு சொல்லிட்டு சந்தானம் உயிரோட இருக்கும்போது என்கிட்ட நிறைய தடவை சொல்லியிருக்காரு, அப்போ எங்களுக்கும் தானே இந்த வீட்டுல பங்கு இருக்கு. சாரதா வந்துட்டு, ஐயோ நான் என்னதான் பண்ணுவேன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலையே, என் வீட்டுக்காரர் இறந்துட்டாரு, நம்ம நல்லா நிம்மதியா என் பொண்ணுங்கெல்லாம் வளர்ந்துட்டாங்கன்னு நான் நினைச்சிட்டு இருந்தா இப்போ திடீர்னு ஒரு இப்படி ஒரு பிரச்சனை வந்துச்சு, இதை நான் எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அழுகுறாங்க. விஜய் வந்து காவேரியை வெளியில கூட்டிட்டு போயிட்டு, இங்க வா காவேரி, உன்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. ஏன் காவேரி, மாமா இந்த மாதிரிலாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்கன்னு எனக்கு மாமா மேல ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த வீடு விற்க போறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே எல்லாத்துக்கிட்டையும் சொல்லியிருந்தோம்ல, அந்த பசுபதியும் இதே ஊர்ல தானே இருக்கான், அதனால நீங்க எல்லாம் வீடு விற்க போறீங்கன்னு சொல்லிட்டு அந்த பசுபதிக்கு இந்த நியூஸ் எல்லாம் போயிட்டு இந்த வீடு நம்ம வாங்கக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காகவே இந்த 3 பேர்த்தையும் புதுசா அனுப்பி வச்சிருப்பானோ. ஏங்க நீங்க சொல்றது என்னமோ எனக்கும் கரெக்டுன்னு தாங்க தோணுது. எனக்கு என்னமோ இந்த வேலையெல்லாம் அந்த பசுபதி தான் பண்ணியிருப்பானோன்னு தோணுதுங்க. இங்க பாரு காவேரி, இந்த விஷயத்த உனக்கும் எனக்குள்ளேயே இருக்கட்டும், யாருக்குமே தெரியக்கூடாது. இந்த பசுபதி பண்ண வேலை தான் தெரிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாத்துக்கிட்டையுமே சொல்லிடலாம், அது வரைக்கும் நீயும் நானும் அமைதியாவே இருப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. கங்கா வந்து மனசுக்குள்ளேயே நம்மளுக்கெல்லாம் பணம் வேணும்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு அம்மாவை சமாதானப்படுத்தி இந்த வீடை விற்கலாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்தா திடீர்னு இப்படி வந்து இந்த வீடை விற்க முடியாம நிலைமைக்கு வந்துருச்சு, இப்போ நம்ம என்னதான் பண்ண போறோம். விஜய் வந்து சாரதா கிட்ட போயிட்டு, அத்தை நீங்க எல்லாரும் வாங்க நம்ம ஊருக்கே போலாம், இவங்கெல்லாம் யாருன்னு சொல்லிட்டு நான் கூடிய சீக்கிரத்துல கண்டுபிடிக்கிறேன்னா இல்லையான்னு மட்டும் பாருங்க. அந்த புதுசா வந்த 3 பேருமே வந்து விஜய் கிட்ட பயங்கரமா பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாங்க இப்பவே வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறோம், ஏன்னா இந்த வீடை எப்படி உங்களால விற்க முடியும், விற்கவே முடியாது, நாங்க இருக்கிற வரைக்கும் எங்களுக்கும் இந்த பங்கு வேணும்ல, இந்த வீடு விற்கிறத பற்றி பிரச்சனை மேலே பிரச்சனை வந்ததுனால எல்லாருமே வந்து போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. அந்த புதுசாக வந்த பையன் வந்து, சார் இங்கே பாருங்கள், எங்கள் அப்பா எங்களுக்கும் தான் இந்த வீடு வந்து உரிமை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி சார் எங்களை மீறி இந்த வீட்டை வந்து விற்பாங்க? எங்கள் அப்பா வந்து எங்களோட இருக்கிற ஃபோட்டோ ஏதோ ஆதாரம்லாம் இருக்குது சார், நீங்களே பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து போலீஸ்கிட்ட ஃபோனை கொடுத்து காமிக்கிறாங்க. போலீஸ் இருந்துக்கிட்டு சாரதா கிட்டேயும் விஜய் கிட்டேயும், இவங்க சொல்கிறது நியாயம் தானே, உங்களால் இந்த வீடு இப்போதைக்கு விற்க முடியாது, இது என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு பார்த்ததுக்கு அப்புறம் தான் உங்கள் வீடு வந்து இதை விற்க முடியும். விஜய் வந்து சாரதா கிட்ட, அத்தை நீங்கள் வாங்க நம்ம சென்னைக்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. சாரதா இருந்துக்கிட்டு, தம்பி நாங்கள் வரவே இல்லை, நாங்கள் எல்லாரும் அங்கே வந்ததுக்கு அப்புறம் தானே இந்த மாதிரி பிரச்சனை புதுசு புதுசாக இங்கே வருது, நாங்கள்லாம் இங்கேயே இருக்கோம். அத்தை நீங்கள் மட்டும் இங்கே தனியாக இருக்க முடியாதுல்ல, நீங்கள் வாங்க, உங்களையெல்லாம் யார் கவனிச்சுப்பா, அங்கே வந்தால் கூட நாங்கள் எல்லாரும் இருக்கோம் பார்த்துப்போம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சாரதா இருந்துக்கிட்டு, இல்லை தம்பி நான் வரவே இல்லை. பாட்டி வந்து அவங்க கிட்ட, இங்கே பாருங்கடி, சந்தானம் வந்து என் பையன், அவன் இப்படிலாம் ஒரு தப்பு பண்ணியிருக்க மாட்டான்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இருக்கு, சந்தானத்தோட பிள்ளைங்க தான் இவங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு நீ எனக்கு ப்ரூஃப் பண்ணு பார்க்குறான், அதுக்கப்புறம் நான் வந்து உன்னை நம்புறேன், அது வரைக்கும் உன்னையெல்லாம் நான் நம்பவே மாட்டேன். சாரதா நீ சொல்ற மாதிரியே நம்ம எல்லாம் அங்கே போனதுனால தான் இந்த வீட்டுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை வருது. சாரதா நீயும் நானும் இதுக்கு மேலே இந்த வீட்லயே இருக்கலாம். அப்போ அந்த புதுசாக வந்த லேடி வந்து, அப்போ என் பிள்ளைங்க மட்டும் என்ன நடுத்தெருவிலியா நிற்கும், இந்த வீட்டில் எனக்கும் தானே பங்கு இருக்கு, அப்ப நாங்க எல்லாருமே இந்த வீட்லயே இருக்கோம் அப்படின்ற மாதிரி சவால் விடுறாங்க. காவேரி வந்து சாரதா கிட்ட, அம்மா நீ எதுக்காகவும் பயப்படாத, இதுல என்ன உண்மை இருக்குங்கிறது நானும் விஜயும் எப்படியாவது கூடிய சீக்கிரத்துல கண்டுபிடிச்சிருவோமா, நீ ஒன்றும் கவலைப்படாத. விஜயும் காவேரியும் ஒன்று சேர்ந்து இந்த புதுசா 3 பேர் வந்தவங்க பசுபதி அனுப்பின ஆளுங்களா தான் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிக்க போறாங்களா என்னங்கிறத நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.